கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த தேவராஜ்யத்தின் நற்செய்தி கூட்டங்களினுடைய மூன்றாம் நாளிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். கடந்து வந்திருக்கிற யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல இருப்பதை இப்பொழுது ஆண்டவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாடல் வேளையிலே, இந்த ஆராதனை வேளையிலே தேவ பிரசன்னம் நம்மத்திலே வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ரெண்டு நாட்களாக இந்த இடத்துல தேவராஜ்யத்தினுடைய நற்செய்தி கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வேதத்தினுடைய ஆழமான சத்தியங்கள் இந்த இடத்துல போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சுமார் பத்து வருடங்களுக்கு மேலாக பல வேதாகம கல்லூரிகளில் நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நாகர்கோவில் பட்டணத்தில் உள்ள அநேக போதகர்களும் படித்திருக்கிறார்கள். ஆனாலும் வேதாகம கல்லூரிகளிலும் வேதாகம கலாசாலைகளிலும் இன்னும் ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்தான் தெய்வத்துவத்தினுடைய ரகசியம். இன்றைக்கும் அதுக்கு பதில் கிடைக்காத அளவில் இன்னும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் தெய்வத்துவத்தினுடைய ரகசியத்தை குறித்து. ஆனால் கழிந்த ரெண்டு நாட்களாக மிக அருமையாக சத்தியத்தை நமத்திலே போதித்துக் கொண்டிருக்கிற அருமையான போதகர். ஹல்லேலூயா. மிக தெளிவாக வேதத்தினுடைய ரகசியம் நமத்திலே போதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சொல்லக்கூடிய வசனம் தான், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆனால் சத்தியம் என்ன என்று தெரியாமல் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அவர்கள் சொல்லுவதுண்டு. இயேசு கிறிஸ்து யார் என்பதை மிகவும் மிகவும் தெளிவாக நேற்றைய தினத்தில் போதித்ததை நாம் பார்க்கிறோம். கழிந்த என்னுடைய சிறு பருவத்திலிருந்து அருமையான போதகரை எனக்கு நன்றாக தெரியும். அநேக வேத சத்தியங்கள், அநேக போதகர்களுக்கு தெரியாத அநேக ரகசியங்கள் கூட அருமையான போதகரிடத்தில் வெளிப்படுவது உண்டு. நானும் அநேக சந்தேகங்களை அவரிடத்தில் கேட்கிறது உண்டு. அநேக முறை நான் தெளிவடைந்திருக்கிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி மிக மிகவும் தெளிவாக இயேசு கிறிஸ்து யார், அவரிடத்தில் இருக்கிற மனுஷீகத்தையும் அவரிடத்தில் இருக்கிறதான தெய்வத்தையும் தெய்வத்துவத்தையும் மிக தெளிவாக இந்த ஏழு நாட்களில் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அநேகரை பிசாசு தடைப்படுத்தி இருக்கிறான். சத்தியத்தை அறியாதபடிக்கு அநேகர் தடைபட்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் இந்த நாட்களிலே அநேகர் இந்த இடத்துல கடந்து வரும்படியாக நாம் எல்லாம் ஜெபிக்க வேண்டும். அநேகர் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மைகளை சத்ரு மறைக்கக்கூடாது. இந்த உண்மைகளை தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிற போர்வையில் உள்ளவர்களை வைத்தே சத்ரு மறைத்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த ச இந்த சத்தியத்தை மறைக்கக்கூடாது. அநேக வேத கலாசாலைகளிலே போதிப்பதற்காக நேரம் கிடைக்கிற நேரத்தில் நான் சத்தியத்தை மறைக்கிறதில்லை. தெளிவாக ஜனங்கள் மத்தியில் இந்த காரியங்களை சொல்லுவதுண்டு. காரணம் என்ன என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நித்திய பிதாவா இருக்கிறார். ஹல்லேலூயா. நேற்று தினத்தில் அவங்க சொன்னாங்க, ஏசாயா ஒன்பது ஆறுல அவர் குமாரன் என்று எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் நித்திய பிதா என்று சொல்லக்கூடிய சத்தியத்தை நாம் ஒவ்வொருவரும் அறிக்கையிட வேண்டும். ஹல்லேலூயா.
அவர் ஒருவரே தேவன், அவர் நித்திய பிதா, அவர் நித்திய பிதா என்று சொல்லக்கூடிய சத்தியத்தை நாம் அறிக்கையிடும் போது அதில் தான் தேவனுடைய பிரசன்னம் நமத்திலே விளங்கும். அதுதான் தேவராஜ்யத்தினுடைய ரகசியம். ஆகவே இந்த நாட்களில் இந்த ஏழு நாட்களும் அந்த காரியங்கள் தான் இந்த இடத்துல வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. சத்தியம் தான் இந்த இடத்துல வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே சத்தியத்தை நாம் கேட்டு நாம் விசுவாசத்தில் இன்னும் வளர்ச்சி அடையும். நம்ம எல்லாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். இந்த நாளினுடைய ஆசீர்வாதத்துக்காக, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக, தேவதாசன் மூலமாக நம்மோடு இடைபடும்படியாக, உம்மட்டுமாக தேவ பிரசன்னம் இந்த ஆராதனை வேளையில் இந்த இடத்துல காணப்பட்டு கொண்டிருந்தது. தேவனுடைய மகிமை இந்த இடத்துல வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. தேவனுடைய பிரசன்னம் இந்த இடத்துல வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. தொடர்ந்து தேவ மகிமை இந்த இடத்துல வெளிப்படும்படியாக எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையுள்ள ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தமான தேவனை துதிக்கிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரே தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரே தெய்வமே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இடத்துல நீர் இறங்கி வந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இடத்தை, இந்த மைதானத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுடைய வல்லமை இந்த நாளிலே ஆண்டவரே இந்த இடத்துல செய்தி கொடுக்கும் போது, தேவனுடைய வார்த்தை கொடுக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்ன வார்த்தையோடு இறங்கி வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வார்த்தையோடு நீர் இறங்கி வரும்படியாக ஜெபிக்கிறோம். தம்முடைய மகனை நீர் முழுவதும் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவரை நிரப்பி பேசும்படியாக ஜெபிக்கிறோம். மாம்சிக வார்த்தைகள் அல்ல, தெய்வீகமான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெளியே வருவதாக. ஆண்டவரே, ஜனங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ள வார்த்தைகளாக, ஆண்டவரே ஜனங்களை உயிர் மீட்சி அடையக்கூடிய வார்த்தைகளாக ஆண்டவரே இந்த நாளிலே செய்தி வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சத்தியம் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். சத்தியத்துக்கு தடை செய்கிற எல்லா வானமண்டல பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டி எரிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை ஆண்டவரே ஜனங்களை தடை செய்யாதபடி கர்த்தாவே, வீடுகளில் இருக்கிற ஜனங்கள் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டவர்களாக இந்த இடத்துல கடந்து வர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவர் இறங்கி ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இறங்கி ஆண்டவரே ஜனங்களை கட்டவிழ்த்து கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பொய்யினுடைய உபதேசங்கள் அறுக்கப்பட்டு போகும்படியாக ஜெபிக்கிறோம். பொய்யினுடைய ஆவிகள் அறுக்கப்பட்டு போகும்படியாக ஜெபிக்கிறோம். சத்தியம் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். சத்தியம் உயரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாகர்கோவில் பட்டணத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் சத்தியம் உயரும்படியாக ஜெபிக்கிறோம். நம்முடைய தாசனை அதற்காக எடுத்து இந்த நாளில் பயன்படுத்த போகிறபடியால் மனநிலையோடு சோதரிக்கிறோம். இயற்கைக்கு மேலான ஒரு வல்லமை இந்த இடத்துல வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். வானமண்டல சத்துவங்கள் இப்பொழுது அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் இந்த மைதானம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பி விட்டபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
வரல.